திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. நர்மதை நதிக்கரையில் சுயம்பாக கிடைக்கும் நர்மதேஸ்வரர். ஒரிஜினல் நர்மதேஸ்வரரை காட்டன் கிளாத்தில் வச்சுட்டு அதில் துளியோண்டு கற்பூரம் வச்சுட்டு நெருப்பு வச்சா அந்த காட்டன் கிளாத்தையோ நர்மதேஸ்வரர் நெருப்பால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் ஒரிஜினல் நர்மதேஸ்வரரை கண்டுபிடிக்கிற விதம். இந்த லிங்கத்தை வீட்டில் வாங்கி வச்சு பூஜை பண்ணுறதுனால திருமண தடை நீங்கும், அமைதியும் ஆரோக்கியமும் கிடைக்கும். கணவன் மனைவி சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பார்கள். குழந்தை பேறு உண்டாகும். பணவரவு தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். நர்மதை நதியில் கிடைக்கும் கோமதி சக்கர மரத்தின் நிழலில் நர்மதேஸ்வரரை பிரதிஷ்டை பண்றோம். அழகான பித்தளை குபேர விளக்குல குங்குமத்தை நிறைச்சு நர்மதேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதுக்கு பித்தளையில ரொம்ப அழகான நந்தி ஒன்றையும் கருங்காலில சிவன் ருத்ராட்சம் அணிந்த பிரேஸ்லெட் ஒன்றையும் கொடுக்குறோம். இதை மாலையாகவும் போட்டுக்கலாம், கையிலையும் வச்சுக்கலாம். அபிஷேக சங்கு ஒன்றும் இந்த செட்டு கூட வரும். நர்மதேஸ்வரர்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கு இதுக்கான டீட்டெயில்ஸ் தரோம். ஓம் நமக் சிவாயம்.